Salt and Pepper நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பதிவுல நாம என்ன பார்க்க போறோம்னா, ஷீரடி சாய்பாபாவோட சிறப்புகள் தான் பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னால இப்போதான் நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். சோ நாங்க போடுற ஆன்மீக பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். சரி, வாங்க பதிவுக்குள்ள போகலாம். கலியுகத்தில கேட்டவர்க்கு கேட்ட வரத்தை உடனே அளிக்கும் வள்ளலாகத் திகழும் ஷீரடி பாபாவை ஒரு முறை நினைத்தாலே போதும், 9 தலைமுறையில் செய்த பாவங்கள் தீரும். ஷீரடி நோக்கி ஓரடி வைத்தாலே உங்கள் உள்ளத்தில் உள்ள துயரங்கள் யாவும் தூஷியாகப் பறக்கும். பாபாவின் உருவம் ஓர் அற்புதம். கால் மேல் கால் போட்டு அமர்ந்த நிலையில் காட்சி தரும் பாபாவின் உருவ அமைப்பு மிகவும் ஆற்றல் வாய்ந்ததாக அவரது பக்தர்களால் பூஜிக்கப்படுகிறது. அவர் தமது வலது காலை இடது முழங்கால் மீது போட்டு தனது இடது கையினை வலது கால் பாதத்தின் மீது படரவிட்டுள்ளார். பாபாவின் இடது கை ஆள்காட்டி விரலுக்கும் நடுவிரலுக்கும் நடுவே உள்ள வலது கால் பெருவிரலை இரண்டு மரக்கிளைக்கு நடுவே சூரியனை பார்ப்பது போல தரிசித்து பாபாவின் ஒளியை பெறலாம். மேலும் பாபாவின் பாதங்களை நமது கண்ணீரால் கழுவுவதாக மனதளவில் நினைத்தால் இதயம் தூய்மையடையும் என்றும், அன்பை சந்தனமாக பூசச் சொல்லியும், நமது நம்பிக்கையை பாபாவின் மேலாடையாகவும் கருதச் சொல்கிறார். நமது சிரசை பாபாவின் பாதத்தில் வைத்து வணங்கிய பின்னர் நமது பக்தியை சாமரமாகக் கொண்டு வீசி பாபாவின் வெப்பத்தை தணிக்க வேண்டும். அதுவே சிறந்த பாபா வழிபாடு. ஷீரடிநாதனின் பரம பக்தரான ஒருவரது மனைவி பிரசவமான 2 நாள் கழித்து திடீரென்று வயிறு உப்பி மூச்சுவிட முடியாமல் கஷ்டப்பட்டார். பிரசவம் பார்த்த பெண் மருத்துவர் அந்த பெண்மணியை உடனடியாக வேறு பெரிய மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லுமாறு சொல்லிவிட்டார். அதைக் கேட்டு கூடியிருந்த அனைவரும் அழ ஆரம்பித்து விட்டனர். அந்த சமயத்தில் அந்த பெண்ணின் கணவரான பக்தர், பாபா, தயவு செய்து எனது மனைவியை காப்பாற்று என்று சத்தம் போட்டு பிரார்த்தித்தார். பின்னர் தன் மனைவியின் வலது மணிக்கட்டில் புனித கயிறைக் கட்டி உப்பிய வயிற்றுப் பகுதியில் சிறிது உதியை தடவினார். கொஞ்சம் உதியை அவரது வாயிலிட்டார். இது நடந்த 5 நிமிடத்தில் உப்பியிருந்த வயிறு மீண்டும் சகஜ நிலைக்கு வந்துவிட்டது. அந்த பெண் சீராக சுவாசிக்கத் தொடங்கினாள். சாய்நாதன் மீது நம்பிக்கை வைத்து சரணாகதி அடைந்தவரை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரது உதியே மருந்தாக விளங்கும் என்பதை எல்லோரும் உணர்ந்தார்கள். மன்மாடு என்னும் ஊரில் இருந்த ஒருவரைக் காண அவரது நண்பர் ஒருவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்து வந்திருந்தார். வந்தவர் தென்னாப்பிரிக்காவில் புகழ்பெற்ற டாக்டர். அவரை ஷீரடி சென்று பாபாவை தரிசித்து வரலாம் என்று நண்பர் அழைத்தார். வந்திருந்த டாக்டரோ தீவிரமான ராமபக்தர். ஆதலால் நான் ராமனைத் தவிர வேறு எந்த தெய்வத்தையும் தரிசிப்பதில்லை, என்னால் பாபாவை தரிசிக்க வர இயலாது என்று மறுத்தார்.
அந்த நண்பர் விடவில்லை. எனக்காக தாங்கள் கட்டாயம் வரவேண்டும், நாம் காரிலேயே போகலாம். அங்கு உங்களுக்கு வர விருப்பமில்லை என்றால் காரிலேயே உட்கார்ந்து கொள்ளுங்கள். நான் மட்டும் உள்ளே சென்று சாய்நாதனை தரிசித்துவிட்டு வருகிறேன். வழித் துணையாக மட்டும் என்னுடன் வந்தால் போதும் என்றார். டாக்டரும் ஒப்புக்கொண்டார். ஷீரடியில் பாபா இருந்த மசூதி வாசலில் காரை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றார் பக்தர். டாக்டர் நண்பர் காரிலேயே இருந்தார். கொஞ்ச நேரம் சென்றதும் நண்பர் வருகிறாரா என அறிய காரில் இருந்தபடியே மசூதியின் உள்ளே பார்த்த டாக்டர் அங்கே சாட்சாத் ராமனே அமர்ந்திருந்ததைக் கண்டார். கண்களை கசக்கி மீண்டும் பார்க்க அதே காட்சி. உடனே காரிலிருந்து இறங்கி ஓடி பாபாவின் காலில் விழுந்து ஹே சாய்ராம் என்று கதறி வணங்கினார். எல்லா தெய்வமும் நானே என்று பாபா சொல்வது உண்மையே என்பதை உணர்ந்து வணங்கி ஆசி பெற்றுத் திரும்பினார். ஷீரடி சாய்பாபாவின் உபதேசங்கள். ஷீரடி தலத்தை எவன் மிதிக்கிறானோ அவனுடைய துன்பம் முடிவுக்கு வந்துவிடும். அவன் அதன் பின்னர் பூரண சௌகரியத்தை அடைகிறான். பெரும் துன்பத்திற்கு உள்ளானவர்களும் துவாரகாமாயை அடைந்த மாத்திரத்தில் மிகுதியான சந்தோஷத்தை அடைவார்கள். இவ்வுலகை விட்ட பிறகும் நான் சர்வசக்தியுடன் வேலை செய்வேன். என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் சமாதியிலிருந்து பேசும். என்னுடைய சமாதியிலிருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன். என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சமடைந்தவர்களுக்கும் என் உபதேசத்திற்காக என்னிடம் தீவிர நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் எப்பொழுதும் உயிருடன் இருக்கிறேன். நீ என்னை அடைந்தால் நான் உன்னை கடாட்சிக்கிறேன். நீ என் பேரில் உன் பழுவை சுமத்தினால் நான் நிச்சயமாக அதைத் தாங்குவேன். நீ என் உபதேசத்திற்காகவும் உதவிக்காகவும் என்னை அடைந்தால் அவற்றை உடனே நான் உனக்குக் கொடுப்பேன். என்னுடைய பக்தர்கள் வீட்டில் ஒருபோதும் தேவை என்பதே இருக்காது. பாபாவின் மூல மந்திரம்: ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் நமோ பகவதே சர்வலோக ஹிதங்கராய சர்வதுகவாரகாய சர்வாபீஷ்ட பலபிரதாயினே சமர்த்த சத்குரு சாய்நாத் சுவாமினே வரவிரத சர்வ ஜனம் மே வசமானய ஸ்வாஹா. லோகத்ரய குரவே நமஹ, சர்வ பூஜிதாய நமஹ, சர்வஜிதே நமஹ, நீதிகர்த்தரே நமஹ, சர்வேசாய நமஹ, தயாவதே நமஹ, விஸ்வாத்மனே நமஹ, மகாபலாய நமஹ, சுபலக்ஷணாய நமஹ, மதிமதே நமஹ, சர்வாபீஷ்டதாய நமஹ, பரமகுருவே நமஹ. ஷீரடி சாய்பாபாவின் இந்த 12 நாமாக்களை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லி வர மனதில் நிம்மதி நிறையும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்து ஓம் சாய்ராம் என்று கமெண்ட் செய்யுங்கள். பார்ப்போம் எத்தனை சாய்பாபா பக்தர்கள் இருக்கீங்க என்று. மீண்டும் மற்றுமொரு அழகிய ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் தங்க செல்வி. ஓம் சாய்ராம்.